வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு ராகுகேதுகளின் பெயர்ச்சிகள் 21/5/2025 வைகாசி 7ஆம் தேதி புதன்கிழமையில் விசுவாச வருடத்தில் காலை 10 மணி அளவில் 10 மணி ஒரு நிமிடம் அளவில் குரு பகவான் புதன்கிழமையில் பிறந்திருக்கின்ற 2025-26 வரையில் 1.5 வருட காலங்கள் உங்களுடைய கடக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் 8வது இடத்திலும் 9வது இடத்தில் இருந்த ராகு பகவான் மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி இருக்கின்றதும், கடகராசிக்கு 3வது இடத்தில் கன்னி ராசியில் இருந்தவர் 2ஆம் இடத்திலே கேது பகவான் பயிற்சியாகி இருக்கின்றதும் ராகுகேதுகளின் பயிற்சி சீரு சிறப்புமாக நடை பிறந்திருக்கின்றது. இந்த ராகுகேதுகளின் பயிற்சி உங்களுக்காக என்ன பலன்களை கண்டிப்பாக கெடுபலன் இல்லாத ஒரு அமைப்பு இனி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கொடுக்கும். 2ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்ற ஒரு சில தடை தாமதங்கள், குடும்பங்களிலே வாக்குவாதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு ஆனாலும் நல்ல பலன்களை உங்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே கொடுக்கப்பெறுகின்ற 8ஆம் இடத்திலே கடகராசியை பொறுத்தவரையில் நல்ல ஒரு அற்புதத்தை கொடுக்கின்றது. இந்த ராகு கேதுகள், ராகு என்று சொல்லக்கூடியவர் அவர் போககாரகனும், கேது என்று சொல்லக்கூடியவர் ஞானக்காரகன் என்றும் சொல்லப்படுகின்றது. கேதுவை செம்பாம்பாகவும் ராகுவை கரும்பாம்பு என்றும் சொல்லப்படுகின்றது. ராகு பகவான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிரி என்று சொல்லப்படுகின்றது, பகை கிரகமாக இருக்கின்றது. இந்த ராகு கேதுக்கள் உருவான விதம் என்பது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது ராகு என்று சொல்லக்கூடிய தேவனாக உருமாறி அமிர்தத்தை உண்ணுகிறார். இந்த அமிர்தத்தை உண்ணும் பொழுது சூரியனும் சந்திரனும் திருமாலிடம் காட்டிக் கொடுக்கின்றார். இந்த திருமால் அவர்களுக்கு அமிர்தத்தை படைக்கும் பொழுது இந்த ராகுவை பார்த்து விடுகிறார். அமிர்தத்தை உண்ணுகின்றானே என்று இந்த சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்த காரணத்தினால் திருமால் ராகுவை சீவி விடுகிறார். அவர்கிட்ட இருந்த கிரீடத்தினால் தலையை சீவி விடுகின்றார். ராகு பகவான் தலை வேறாக முண்டம் வேறாக விழுகின்றது. அப்பொழுது இந்த ராகு கேதுகள் ராகு பகவான் சாகவில்லையே என்று பார்க்கும் பொழுது திருமால் கொடுத்த அமிர்தத்தை விழுங்கிய காரணத்தினால் ராகு பகவான் சாகவில்லை. அவர் மீண்டும் சாகா வரம் பெற்ற காரணத்தினால் இந்த ராகு பகவானுக்கு மீண்டும் அவர் ராகு பகவானை மனிதன் உடலையும் பாம்பின் மனிதன் தலையையும் பாம்பின் உடலையும் கொடுத்து அவரை உயிர்ப்பிக்கிறார். அந்த வகையிலே ராகு கேது உருவான விதம் என்பது மிகவும் பூரிப்பு வைக்கக்கூடிய மிகவும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே நவக்கிரகங்களில் ராகு பகவானின் அமைப்பு என்பது இருக்கின்றது. இந்த ராகு திசை கேது புத்தி கேது திசை நடக்கின்றவர்கள் கல்யாணம் தடை தாமதங்கள் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை தரிசித்து வர கண்டிப்பாக அற்புதமான தடை தாமதங்களிலே இங்கே சர்ப்பதோஷம், காலசர்ப்ப தோஷம் இருக்கின்றவர்களுக்கும் கிரகண தோஷம் இருக்கின்றவர்களும் திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை பூஜித்து வர, பூஜை செய்து வர கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். அதே சமயத்தில் நிறைய நேர்களுக்கு இந்த கல்யாணம் தடை தாமதங்கள் இருக்கின்றவர்களும் இந்த காலகட்டங்களிலே திருநாகேஸ்வரம் ஒரு முறை சென்று வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய திருமணங்களிலே நல்லதொரு வைபவங்களையும் தடை தாமதத்தை மீறி ஒரு அற்புதத்தையும் காண முடியும். இந்த ராகு பகவான் பெயர்ச்சி என்பது 9ஆம் இடத்தில் திரிகோணத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளை உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்திலே கேது பகவானும் பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே ஒரு சில தடை தாமதங்கள். இந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களிலே ஒரு சில வயிறு கோளாறுகள் சம்பந்தப்பட்ட இது 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு பொருளாதார ஸ்தானமாக இருந்தாலும் காலாபுருஷ தத்துவத்தின் 5வது இடத்திலே இருக்கின்ற வயிறு சம்பந்தப்பட்ட மேவயிறை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலேயே கேது பகவானால் ஒரு சில மருத்துவ கோளாறுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு கடகராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இந்த ராகு கேதுகளின் பெயர்ச்சி கடகராசிக்கு கண்டிப்பாக கெடுபலன் இல்லாத ஒரு அமைப்புகளுக்கு உங்களுக்கு 6, 9 கூடிய பாக்கியாதிபதி 12ஆம் இடத்திலே இருந்து ராகு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே எந்த கெடுபலனும் இல்லாத வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கு அந்த 8ஆம் இடமும் 11ஆம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதத்தை 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை கேது பகவான் பார்க்கின்றதும், 2ஆம் இடத்திலே கேது பகவான் தடை தாமதங்களிலே ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வயிறு கோளாறுகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில உபாதைகள் இருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த ஸ்தலங்களிலே உங்களுக்கு கேது பகவான் 2ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது குடும்ப ஸ்தானங்களிலே தெய்வங்களின் சக்தி கிடைக்கப்பெறுகின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியிலே இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான யோகங்களை ராகு கேதுகள் பயிற்சி கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்திலே தடை தாமதம் ஏமாற்றம் விபத்து கண்டம் இல்லாத ஒரு அற்புதத்தை இனி வருகின்ற நாட்களிலே ராகு பகவானால் எந்த பாதிப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அளவிற்கு குரு பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக 9ஆம் இடத்திலே அவருடைய 9ஆம் இடம் 9வது பார்வை என்பது குரு பகவான் பார்வை கிடைக்கின்றது. உங்களுடைய 4ஆம் இடத்திலே குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே 12ஆம் இடத்திலே சுபகிரகம் இருக்கின்ற ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ராசி பலனாக இருந்தாலும் கண்டிப்பாக கடகராசிக்கார நேர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ராகு கேதுகள்னால் எந்த ஒரு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, 6, 7 கூடையவர் 9ஆம் இடத்திலே திரிகோணத்திலே முயற்சி சாணத்திலே இருக்கின்றதும் இந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு கடகராசி பொறுத்தவர்களும் இந்த கடகராசி தன்னுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடிய இது ஒரு சந்திரனுடைய ராசி, தாயின் அன்பு பெற்ற ஒரு ராசி, சர ராசி என்று சொல்லக்கூடியது. எப்பொழுதுமே ஒரே இடத்தில் இல்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. வியாபாரங்கள், பிஸ்னஸ், தொழில் சம்பந்தப்பட்ட துறைகள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசிக்கு கண்டிப்பாக ராகு பகவான் அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. தொழில்களிலே மேன்மைகளை கொடுக்கின்றது. ராகு போகக்காரகன். இந்த மாதம் இந்த அமைப்புகளிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய திருமணங்கள் வெளிநாடு வெளியூர்களிலே காதல் பண்ணி கல்யாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த தொடர்புகளை இதிலே லாட்ரி சீட் சம்பந்தப்பட்ட அற்புத யோகங்களையும் இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு இந்த 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு 11வது இடம் கலாபுருஷ தத்துவத்தின் வேலை செய்கின்ற காரணத்தினாலே ராகு பகவான் போக காரகனை இருக்கின்ற காரணத்தினாலேயும் அந்த போக காரகனை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக உங்களுக்கு ராகு கேதுகளின் பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கடகராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே பிறந்திருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.